Yogida வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். அண்ட் sai dhansika நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். எந்த ஒரு பர்டிகுலர் ஃபைட் சீன் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது சார்?
அது ஃபுட்பால் ஃபைட் இருக்கு இருக்குங்க.
ம்.
அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். வேரியேஷன் ஆஃப் சன்லைட்டு அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ம்.
அண்ட் லொக்கேஷன் சப்போர்ட்டிவாக இல்லை. அது ஒரு ஓப்பன் கிரவுண்டு. ஸோ நமக்கு வந்து ஓப்பன் கிரவுண்டில் பண்ணும்போது கான்ட்ராஸ்ட் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஸோ அதுதான் கொஞ்சம்
ம்.
கொஞ்சம் technically I have to do lot of homework and different நிறையா டேக்ஸ் எடுக்கணும்.
ம்.
வெயிட்டிங் ஃபார் சன்லைட், க்ளவுட் வந்துடும், சன்லைட்காக வெயிட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் டிலே ஆச்சு. அது ஃபைவ் டேஸ் பிளான் பண்ணோம், அது செவன் டேஸ் ஆச்சு அது.
அண்ட் அதே மாதிரி உங்களோட கெரியர்ல நீங்க நிறைய வந்து ஆக்ஷன் ஸ்டார்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. விஜயகாந்த் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, விஜய் சாந்தி மேமோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ Yogida படத்துல வந்து sai dhansika அவர்கள் வந்து எவ்வளோ ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இந்த ஆக்ஷன் பேஸ்டு ரோலுக்கு?
நான் first lady orient action movie வந்து விஜய் சாந்தி மேடம் தான்.
ம்.
ஸோ அவங்கக்கிட்ட நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. என்னென்னா ஒன் மோர்லாம் கேட்க முடியாது, அவங்க அப்பயே சீனியர் ஆர்டிஸ்ட்.
ம்.
பட் ஆனால் அவங்க ரொம்ப கோஆப்ரேட்டிவ். விஜயசாந்தி வந்து அதே மாதிரி ஒன் ஒன் மோர்லாம் எடுக்க முடியாது நம்ம. ஸோ அவங்க டைமிங் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த அம்மாக்கிட்டையும் நான் பார்த்தேன். So she is also equal to Vijayashanti madam.